ஹாய், மலேசியா ஸ்டைலில் நான் மரவள்ளி கிழங்கு பிரட்ட போகிறேன். நான் பிரட்டுற ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வே வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மர ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டேன். அப்புறமா ஒரு வெங்காயம், ஒரு மூணு காஞ்ச மிளகா, ஒரு இணுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக நெத்திலி. இங்கே நெத்திலி போட்டு தான் மேக்ஸிமம் கறியெல்லாம் வைக்கிறது, நெத்திலி ஆட் பண்ணுவாங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிவிடுவோம். நான் ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. அப்புறமா கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு அதெல்லாம் போட்டு கொஞ்சம் தாளிச்சிக்கிடுங்க. அது கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம், காஞ்ச மிளகா, ஒரு இணுக்கு கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணிக்கிடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நெத்திலி அதில் எடுத்து வச்சுருப்பேன். நெத்திலி பொடின்னு சொல்லுவாங்க அங்கே அதை. ரொம்ப பொடி நெத்திலி தான், அதனால் நெத்திலி பொடிம்பாங்க. அந்த நெத்திலி பொடியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுங்க. நம்ம ஊரில் நெத்திலி இல்லாட்டா வரைக்கும் நீங்கள் நெத்திலி போடாமலே வைக்கலாம். நெத்திலி போடாமல் வச்சாலும் நல்லா தான் இருக்கும். நான் நெத்திலி போடாமலும் வச்சுருக்கேன். நெத்திலி போட்டுக்கிடுங்க. இருந்துன்னா போடுங்க, இல்லைன்னா போட வேண்டாம். போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டு, நெத்திலியும் நல்லா பொ பொரிஞ்சு வரட்டு. பொரிஞ்சு வந்த அப்புறம் நம்ம மரவள்ளி கிழங்கு வெட்டி வச்சுருக்கோம். மரவள்ளி கிழங்கு ரொம்ப பெருசு பெருசாக வெட்டிடக்கூடாது, சிம்பிளாக கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வெட்டுங்க. வெட்டி வச்சுட்டு அப்புறமா அதை போட்டு அது கூடலே போட்டு கொஞ்சம் நேரம் பிரட்டணும். கொஞ்சம் நேரம் நல்லா பிரட்டிட்டு அந்த நல்லா அந்த கிழங்குல கொஞ்சம் எண்ணெய், அந்த மீன் இதெல்லாம் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் நேரம் நல்லா பிரட்டிக்கிடுங்க. பிரட்டிக்கிட்டு அப்புறமா கொஞ்சம் உப்பு, எப்போவுமே கிழங்குக்கு கொஞ்சம் அரை உப்பு தான் போடணும். ஏன்னா கிழங்குக்கு லைட்டாக இனிக்கனால ரொம்ப உப்பு போட்டுறக்கூடாது. கொஞ்சமாக உப்பு போட்டுடுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கம்மியாக போட்டால் போதும். ஏன்னா கிழங்கு பிரட்டுற இதுதானே, கொஞ்சம் மஞ்சத்தூள். அப்புறம் ஒரு ஸ்பூனு, ஒரு சின்ன ஸ்பூனுக்கு போதும், டீஸ்பூனுக்கு வத்தல் பொடி, மிளகாத்தூள், மிளகாத்தூளை ஆட் பண்ணிவிடுங்க. ரெண்டு எல்லாமே ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வ வதக்குங்க. வதக்குன அப்புறம் அப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மூடி போடலாம். இப்போ கொஞ்சம் நல்லா எல்லா கிழங்குக்கும் நல்லா இந்த மிளகாத்தூள் பிடிக்கிற மாதிரி வசக்குங்க. அப்புறமா கொஞ்சம் ஒரு மூணு கப்பு தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப ஊற்றண்டாம், ஒரு மூணு கப்பு தண்ணியிலே நல்லா கிழங்கு வெந்துடும். கிழங்கு வேகாத கிழங்குக்கு கூட கொஞ்சம் ஊற்றிடுங்க. ஒரு மூணு கப்பு தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். மூடி போட்ட பிறகு நம்ம கிழங்கு நம்ம எப்படி இருக்குன்னு இடையில ஒருக்கா திறந்து பார்த்து, ஒரேடியாக மூடி வச்சிடக்கூடாது. இடையில ஒருக்கா திறந்து பார்த்து கிண்டி கொடுத்துக்கிடுங்க. கொதி வந்த உடனே கிழங்கு நல்லா வெந்து வேக ஆரம்பிச்சிடும். அப்படி கொதி வந்தும் வேகாத கிழங்குக்கு கூட கொஞ்சம் தண்ணி வேணால் ஊற்றிடுங்க. ஏன்னா இது நல்லா மசிஞ்சு வந்தால் தான் இந்த கிழங்கு நல்லா இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கொதி வந்திருக்கு, நல்லா அழகாக சூப்பராக வந்துட்டு. நமக்கு அப்போ இனி தண்ணி இதில் நம்ம ஆட் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. முக்கால்வாசி வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். அந்த இருக்க தண்ணி அதில் காணும். அந்த தண்ணியெல்லாம் கொதித்து இதாக கொஞ்சம் வற்றின அப்புறம் கொஞ்சம் கிழங்க லேசாக மசிச்சு விட்டால் போதும். மசிச்சு விட்டாலே அது கிழங்கு நல்லா சூப்பராக வந்துடும்.
அப்புறமா சோற்றுக்கு தண்ணி வச்சாச்சு. சோறில் வடிச்சிடலாம். எனக்கு இந்த இதில் வீடியோ போடுறது எப்படி என்ன ஏதுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிக்கிடுங்க. வீடியோலும் தப்பு இருந்தால் மன்னிச்சிக்கிடுங்க. வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் நல்லாவே பண்ணுங்கள், கொஞ்சம் இல்லை நல்லாவே சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா கிழங்கு இவ்வளோ அழகாக வந்துட்டு பார்த்தீங்களா? இனி இந்த கிழங்க லைட்டாக நம்ம மசிச்சு விட்டால் மட்டும் போதும். நம்ம தண்ணியெல்லாம் கரெக்டாக வற்றிட்டு இந்த தண்ணியோடி இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றினதோடு நம்ம இறக்குனாக்கி நம்ம கிழங்கு கொஞ்சம் அப்படியே வச்சுருக்கும் போது தண்ணியெல்லாம் அதில் மிக்ஸ் ஆகும்போது கரெக்டாக அந்த பதம் வந்துடும். இன்னும் கொஞ்சம் கழிச்சால அப்படியே கொஞ்சம் மூடி போட்டு கிழங்கு இறக்கிற வேண்டியதான். இறக்கி வச்சுட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. ஏன்னா உப்பு நம்ம கரெக்டாக போட்டு விடணும். உப்பு அதிகமாக போட்டுறக்கூடாது. கிழங்குக்கு உப்பு ஏற்கனவே இனிப்பு பொருள்னால உப்பு கொஞ்சம் குறைச்சி போட்டுவிடுங்க. போட்டு அப்படி பிரட்டி வைக்கும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நான் சொன்னோன்னே இந்த ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நெத்திலி பொடி போடணுன்னே வேண்டாம், சும்மாவே வச்சு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.